சிலருடைய தவறுகளை வந்து நம்ம பொது மேடையில் சுட்டி காட்டினா இது மன்ஹஜு சலஃப் இல்லை, இப்படி செய்யக்கூடாது, அவங்களுக்கு தனியாக போய் அவங்களுடைய தவறை சுட்டி காட்டணும், ப்ரைவேட்டில் சொல்லணும், பப்ளிக்காக சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிழையான விளக்கம். இது சில பேர் இதை மன்ஹஜு சலஃப் இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லை, மாறாக எது மன்ஹஜு சலஃப் என்றால் பொது தளத்தில் யாராவது தவறு செய்தால் பொது வெளியில் அவங்கள திருத்தம் செய்ய வேண்டும். மாறாக அவங்க வந்து அதே போல் தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு தவறு செய்தால் என்றால் மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஆலோசனை வழங்க வேண்டும். ஏனென்றால் அந்த தவறுனால மக்கள் வந்து பொதுப்படையாக பொது வெளியில தவறு செய்கிறவங்களை பொது வெளியில தான் திருத்தம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த தவறுனால மக்கள் தவறாக வழிநடத்தப்படலாம் அவர் செஞ்ச பிழையால். மேலும் அந்த நபரை வந்து தனிப்பட்ட முறையில் மட்டுமே திருத்தினால் இது தவறு என்றுமே என்றே எந்த மக்களுக்கும் தெரியாமல் போயிடும். அவர்கள் அந்த தவறை தொடர்ந்து பின்பற்றுவார்கள் அந்த மக்களும். இது சம்பந்தமான குரான் ஹதீஸ் ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா, அதி இப்னு ஹாத்திம் ரதி அல்லாஹ் அவங்க கூறிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில ஒருத்தவர் வந்து ஹுத்துபா செஞ்சார், ஒரு பிரசங்கம் செய்தார். அப்போ அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் கீழ்ப்படுகிறாரோ உண்மையாக அவங்க வந்து நேர்வழியை பின்பற்றுகிறாங்க, அவர்கள் இரண்டு பேருக்கும் கீழ்ப்படியாதவன் வழி தவறி விட்டான் என்று அவங்க சொன்னார். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், என்ன ஒரு மோசமான பேச்சாளர் நீ, இப்படி கூற வேண்டாம், மாறாக இப்படி கூறுங்கள், அல்லாவுக்கும் பிறகு அவன் தூதருக்கும் கீழ்ப்படியாதவர் வழி தவறி விடுவார் என்று சொன்னதாக சஹீஹ் முஸ்லிமில் அவர் கூட ஆயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது இலக்கம், சுனன் அபுதாவுதுல ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கம், சுனன் நசாயில மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓராவது இலக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு காரணம், நீங்கள் என்ன ஒரு மோசமான பேச்சாளர் என்று மனிதர் அல்லாவையும் அவனது தூதரையும் வந்து என்ன செஞ்சிட்டார் அந்த வார்த்தையில ரெண்டு பேரையும் என்று அல்லாவையும் அவர் தூதரையும் ஒப்பிட்டு கூறிவிட்டார். அதுபோல அந்த வார்த்தை அமைந்து விட்டது. மாறாக ரசூலுல்லாஹி பிரிச்சு காட்டுறாங்க, அல்லாவும் மற்றும் அவர் தூதரும். நிச்சயமாக படைப்பாளனுக்கும் படைத்தவருக்கும் இடையே எந்த ஒப்பீடும் இல்லை. அந்த மனிதர் பொது மேடையில பேச்சு கொடுத்ததுனால அவர் பகிரங்கமாக திருத்தப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அவரை திருத்தினார்கள் மற்றும் தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஆலோசனை வழங்க காத்திருக்கவில்லை. அடுத்தது, மது அருந்திய ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அழைத்து வந்து அவரை கசையடி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. புகாரில் அவர் கூட ஆயிர ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ். நபிகள் நாயகம் அவர்கள் இவரை கண்டிக்க தனியாக செல்லவில்லை, தனிப்பட்ட முறையில். மாறாக அவர் வெளிப்படையாக குடிப்பதால் மக்கள் மத்தியில் அவர் என்ன செஞ்சாங்க, வெளிப்படையாக அவரை திருத்தினார்கள். மேலும் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஏதேனும் ஒரு புதினமான விஷயம் பிதத்தை வந்து பகிரமாக செய்யப்பட்டால் அதன் பிரதிபலிப்பு வந்து நீதியான முறையில பொதுவில் செய்யப்பட வேண்டும். மஜ்மு ஃபத்தாவா பதினஞ்சாம் ஜூஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாவது பக்கம். மேலும் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் வெளிப்படையாக தீய செயல் செய்தார், அவர் வெளிப்படையாக கண்டிக்கப்பட வேண்டும். மேலும் அவர் இல்லாத நிலையில அவரை பற்றி பேசுவது மேலும் அவர் இல்லாத நிலையில அவரை பற்றி இந்த பிழையை பேசுவது வந்து அது ஹராம் அல்ல. அல் ஃபதா அல் குப்ரால மூணாம் ஜுசு நாலாயிரத்தி முப்பத்தி நாலாவது பக்கத்துல சொல்றாங்க. ஸோ உலமாக்கள் சொல்றாங்க, வெளிப்படையாக அறிவுரை வழங்குவது வந்து அதிக ஆர்வத்திற்கு உதவும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் மக்கள் முன்னாடி அக்கீதா விஷயத்துல ஒருத்தர் தவறு விடுறாருன்னா அதை திருத்துவது போன்ற அறிவுரைகளை வெளிப்படையாக வழங்குவதில் தவறு இல்லை. ஏன்னா மக்கள் வந்து அந்த பிழையை புரிந்து கொள்வாங்க, அது பிழை என்று. மக்கள் அவர் சொன்னதை நம்பி ஏமாறி அவருடைய தவறில் வந்து அவரை பின்பற்றி விடுவார்கள். பொதுவாக இந்த விஷயம் கண்டிக்கப்படலைன்னா. மற்றொரு உதாரணம் வந்து ரிபா, வட்டி அனுமதிக்கப்பட்டது என்று மக்களிடம் சொல்பவர், அல்லது பிதத் மற்றும் ஒழுக்கக்கேட்டை மக்களிடையே பரப்பும் ஒருவரை கண்டிப்பது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் பொது அறிவுரை வழங்குவது பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் அது கட்டாயமாக இருக்கலாம், ஏனெனில் அது ஆர்வம் காட்டப்படுகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இஸ்லாத்தில் ஒரு கெட்ட காரியத்தை தொடங்குறாரோ அவருக்கு பிறகு மற்றவர்களும் அவ்வாறே செய்கிறாங்களோ அவரை பின்பற்றியவர்களை போன்றே ஒரு பாவ சுமை அவர்களுக்கும் எழுதப்படும். அது அவர்களின் சுமையிலிருந்து சிறிதும் குறையாது. சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அத்தீனு நசீஹா, நம்ம எல்லாருமே படித்த ஹதீஸ், அர்பவுன் நவவில நாற்பது ஹதீஸ் தொகுப்புல இமாம் நவவியுடையது. நபி அவர்கள் கூறினார்கள் இல்லைங்களா, அத்தீனு நசீஹா யாருக்கு என்று கேட்கப்பட்ட போது அல்லாவுக்கும் அவனது கிதாபுக்கும் மேலும் அவனுடைய தூதர்களுக்கும் மேலும் முஸ்லிம்களின் தலைவர்களுக்கும் மற்றும் பொதுவான மக்களுக்கும். சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். இமாம் இப்னுல் ஹசி அசீர் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, முஸ்லிம்களுடைய பொதுவான மக்களிடம் பொதுமக்களிடம் நேர்மையாக இருப்பது வந்து அவர்களின் சிறந்த நலன்களுக்கு அவர்களை வழிநடத்துவதாகும். அந்நிஹாயால சொல்றாங்க. மேலும் இமாம் இப்னு ரஜப் அல் அம்பலி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அபு அமுர் இப்னு சலா அவர்கள் கூறியதாக அந்நசீஹா என்றால் இந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா நேர்மையான அறிவுரை. இது வந்து ஒரு விரிவான வார்த்தையாகும். அதாவது நேர்மையானவர் அறிவுரை வழங்கப்படுபவருக்கு எல்லா வகையான நன்மைகளையும் விரும்ப வேண்டும், மேலும் அதை அடைய அவர் முயற்சிக்க வேண்டும் என்று ஜாமில் உலூம் அல் ஹிக்கம்ல பக்கம் எண்பதுல சொல்றாங்க. அதனால நான் அல்லாவிடமும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் உண்மையுள்ளவனாக இருந்தால் நான் அவர்களுக்கு அறிவுரை கூறி அல்லாஹ்வுக்கு பிரியமானதை வழிநடத்தி அவர்கள் எதையும் செய்து விடாம செய்ய விடாமல் தடுக்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். இது அவர்களுடைய ஆக்கிரமிப்புக்கு தீங்கு விளைவிக்கும். அதே போல வாட்ஸ்அப் ஃபாரம்களில், டெலிகிராம், அந்த மாதிரி சமூக வலைதளங்களில் பொது மன்றத்தில் தவறு இருந்தால் அவற்றை வந்து பொதுவில் திருத்த வேண்டும். அதனால் அந்த செய்தியை படிக்கும் நபர் மட்டுமல்ல, மற்றவர்கள் கூட அந்த தவறான செய்தியை பின்பற்ற மாட்டார்கள். ஸோ இஹ்லாஸோட அந்த அறிவுரை செய்யப்படும் என்றால் அதற்குரிய வெகுமதியை அவர் மறுமையில் பெற்றுக்கொள்வார்.
ஸோ ஒரு பெரிய தீங்கை தடுக்க தவறை பகிரங்கமாக சரி செய்வதே பெரிய நன்மையாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நமக்காக விரும்புவதை நம் சகோதரனுக்காக நேசிக்கிறோம். நமக்காக நாம் வெறுப்பதை நம் சகோதரனை சகோதரனுக்கு நடப்பதையும் நாம் வெறுக்க வேண்டும் என்பதே நமது நம்பிக்கையின் அடித்தளமாக இருக்குது. அதுக்கான ஒரு அழகான ஹதீஸ், நம்ம எல்லாருமே படித்த ஹதீஸ், லா யுஹ்மினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹ். உங்களில் ஒருவர் உங்களுக்கு நேசிப்பதை தன் சகோதரனுக்கும் நேசிக்காத வரையில் அவர் முழுமையான ஈமானை அடைந்தவராக மாட்டார். புகாரில் வரக்கூடிய பதிமூன்றாவது, முஸ்லீம்ல நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். ஸோ இந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்த நம்ம முயற்சிக்க வேண்டும்.